Karthigai மாதத்துடைய மிகவும் விசேஷமான நாளான திருக்கார்த்திகை தீபம், இந்த திருநாளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்னாடி பரணி தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடுகளில் ஏற்றுவோம். பரணி தீபம் திருவண்ணாமலையில் டிசம்பர் பதிமூணாம் தேதி அருணாச்சலேஸ்வரர் சன்னதியில் அதிகாலை நான்கு மணிக்கு ஏற்றப்படும். ஆனால் வீடுகளில் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி அளவிலிருந்து ஏழு மணிக்குள்ளார இந்த பரணி தீபத்தை ஏற்றிடணும். குறைஞ்சது ஐந்து தீபங்களாவது இந்த பரணி தீபமாக இருக்கணும். நான் போன வருஷமே இந்த பரணி தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற வீடியோ கொடுத்துருக்கேன். ஒரு ஐந்து மண் விளக்கு எடுத்துக்கோங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு இந்த பரணி தீபம் ஏற்றுறது விசேஷம். குறிப்பாக முதல்ல வாசல்ல விளக்கேற்றின பிறகு அதுக்கப்புறம் பூஜை அறையில தான் நம்ம விளக்கேற்றணும். இதுதான் சரியான முறையும் கூட. மண் விளக்கு புதுதா புதுசாக தான் நம்ம வாங்கி விளக்கேற்றணும். பழைய தீபங்கள் இருக்குது அப்படின்னா அதையும் ஏற்றலாம். ஆனால் புதிய தீபங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
ஏன்னா
இந்த மண்ணை நம்பி தொழில் செய்கிற பல குடும்பங்கள் இந்த சமுதாயத்திலையும் இருக்குது. அவர்களுடைய வாழ்விலும் இந்த திருக்கார்த்திகை தீபம் ஒரு பேரொளியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம புதிய மண் விளக்குகள் வாங்கி விளக்கேற்ற சொல்லியிருக்காங்க. அதனால பரணி தீபம் அன்னைக்கு நீங்கள் ஐந்து தீபங்கள் ஏற்றணும். இது எந்த கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் நம்ம வழக்கமாக ஏற்றுற விளக்குகளோட இந்த கணக்கை நம்ம சேர்க்கக்கூடாது. அதே போல் நிலைவாசலில் தனியாக ஏற்றணும். நீங்கள் கோலமிட்டு கோலத்து மேலே ஏற்றுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி ஏற்றுனாலும் ஐந்து தீபங்கள் கணக்கு வச்சு தனியாக ஏற்றுங்க. அது வந்து விசேஷம். ஐம்பூதங்களையும் வழிபாடு செய்கின்ற விதமாக நம்ம இந்த தீபங்களை வந்து ஏற்றுறோம். பரணி தீபம் ஏற்றுவதால் நாம் அறியாமல் செய்த பாவம், பிறர் மனதை புண்படுத்திய பாவங்கள் இதெல்லாம் நீங்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. முன்னோர்கள் இதை ஒரு கடமையாகவே இந்த பரணி தீபம் ஏற்றிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சபூத நலன்களையும் பெற்றுத்தரும் இந்த தீபம் ஏத்துறதால கார்த்திகை மாதம் தேவர்களுக்கு விடிவதற்கு முன்னால் இருக்கும் காலம். அதனால இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அடுத்தது திருக்கார்த்திகை தீபம். வருடத்தின் மிக முக்கியமான பண்டிகை, விரதம் மற்றும் விழாக்கள்ல ஒண்ணுதான் திருக்கார்த்திகை தீபம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல பத்து நாட்கள் விழாவாக திருக்கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுகின்ற வழக்கம் உள்ளது. இந்த விழாவுடைய பத்து நாட்களும் பஞ்சமூர்த்திகள் பவனி காண்பதுடன் மகாதீபம் ஏற்றப்படுவதற்கு முன்னாடி கோவில்ல வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே ஒரு சில நிமிடங்கள் மட்டும் நடக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்தை நம்மளால பார்க்க முடியும். இந்த அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் அப்படிங்கிறது நம்ம வருடம் முழுக்க காத்திருந்து அவரை கண்குளிர பார்க்கக்கூடிய அற்புதமான தரிசனம்.
அந்த தரிசனத்துக்காக தான் நம்ம வருடந்தோறும் காத்திருக்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு மாலையில வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்களின் வடிவமாக இறைவனை வழிபடுவது வழக்கம். வீடுகளில் தீபம் ஏற்றும் போது எந்த முறையில் எத்தனை தீபங்கள் எந்தெந்த இடங்களில் ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்த்துக்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவுல வர்றது திருவண்ணாமலை உச்சியில ஏற்றப்படக்கூடிய மகா தீபமும் வீடுகள் தோறும் ஏற்றப்படக்கூடிய தீபங்களும் தான். இந்துக்களுடைய வழிபாட்டு முறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுது. சாதாரணமாக இறைவனை வழிபடுவதும் மந்திரங்கள் உச்சரித்து வழிபடுவதை காட்டிலும் ஒரு மண் அகல் விளக்கை இறைவன் முன்பு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதுதான் மிகவும் சிறப்பு அப்படின்னு நம்முடைய முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க.
இறைவன் ஜோதி
ஸ்வரூபமானவன், அவனுக்கு உருவம் கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்களின் வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறான். யார் எந்த வடிவத்தில் நினைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவருக்கு அந்த வடிவத்திலேயே இறைவன் அருள் செய்து காட்சி தருவதாக நம்முடைய இந்து சமய சாஸ்திரங்களும் சொல்கிறது.
இறைவன்
ஜோதி ஸ்வரூபமானவன் என்ற உண்மையை இந்த உலகிற்கு உணர்த்துவதற்காக பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் ஈசன் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி அளித்த திருநாள்தான் கார்த்திகை மாத பௌர்ணமி. இதை போற்றும் விதமாகவே இந்த நாளில் நாம திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் தீபம் ஏற்றி இறைவனை ஜோதி வடிவாக வழிபாடு செய்கிறோம்.
அதே போல மகாவிஷ்ணு
விஷ்ணு உலகை காப்பதற்காக ஜோதி வடிவமாக தோன்றியதும் கார்த்திகை மாதத்தில்தான் அப்படிங்கிறதால அதன் நினைவாக வைணவ தலங்களில் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபாடு செய்யப்படுது.
கார்த்திகை தீப
திருநாள் அன்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறமுள்ள அண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டு பிறகு அதனை தரிசித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளிலும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் உள்ளது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, அதாவது கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்றே திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படும். அன்றைய தினம் காலை ஆறு ஐம்பத்தி ஒரு மணிக்கு துவங்கி டிசம்பர் பதினாலாம் தேதி காலை நான்கு ஐம்பத்தி ஆறு வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. இந்த ஆண்டு வியாழக்கிழமை பரணி தீபமும் வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபமும் நம்ம வந்து கொண்டாட இருக்கிறோம். நம்ம வீடுகளில் கார்த்திகை தீபம் எப்போ ஏற்றுறோம் அப்படின்னா, திருவண்ணாமலையில அர்த்தநாரீஸ்வரர் வந்து நமக்கெல்லாம் அருள் காட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் திருவண்ணாமலை உச்சியின் மீது தீபம் ஏற்றப்படும். அந்த தீபத்தை பார்த்துட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்முடைய வீட்டு வாசல் பகுதியிலிருந்து கோலம் போட்டு வச்சிருப்போம் இல்லையா, அந்த கோல பகுதியிலிருந்து நம்ம வந்து வீட்டு பூஜை அறை வரைக்கும் விளக்கேற்றிட்டு வரணும். குறைந்தது இருபத்தி ஏழு விளக்குகளாவது ஏற்றணும். அதிகபட்சம் நீங்கள் நூற்றி ஒரு ஒரு விளக்கு அல்லது நூற்றி எட்டு விளக்கு உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் ஏற்றி கொள்ளலாம். அதே போல் நிலைவாசல்ல தீபம் இடணும், பூஜை அறையில் தீபம் இடணும், சமையல் அறையில் தீபம் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வீடு முழுக்க தீபங்கள் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கணும். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு மட்டுமல்லாது முருகப்பெருமானுக்கும் விசேஷம். அதனால நான் இந்த மாதம் முழுக்க சொல்லிட்டு இருந்தேன், முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான மாதம்.
இந்த ஆண்டு
கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீப திருநாள் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துல, சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்துல, மகாலட்சுமிக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் தீப வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிக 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 விசேஷம். அதிலும் சுபிக்ஷங்கள் உண்டாக்கக்கூடிய அற்புதமான நாளா இந்த ஆண்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் பிரதோஷ காலத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதால பல மடங்கு அதிகமான பலனும் சிவன் அருளும் கிடைக்கும். கார்த்திகை தீப திருநாளில் வீட்டின் வாசல் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா எந்தெந்த இடத்துல எத்தனை விளக்குகள் ஏற்றி வழிபாடு செஞ்சா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாது. வீட்டுடைய அளவு அமைப்பு எப்படி இருந்தாலும் சரி, மொத்தமா இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது அப்படிங்கிறது சரியான முறை. அதற்கு மேல நம்முடைய விருப்பம்தான். ஆனா குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த எண்ணிக்கை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிறது. மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் அல்லது பஞ்சகூட்டு எண்ணெய் இட்டு அல்லது நம்ம நெய் போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கேத்தலாம். இந்த இருபத்தி ஏழு விளக்குகளையும் நம்ம நெய் விளக்கா ஏத்துறது ரொம்ப விசேஷம். குறைஞ்சது ஒரே ஒரு தீபமாவது இந்த இருபத்தி ஏழு தீபங்கள்ல நெய் தீபம் இருக்கிறது விசேஷமானது. அது மாதிரி பார்த்துக்கோங்க. நெய் தீபமானது சுவாமி அறையில, பூஜை அறையில சுவாமிக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு முறை விளக்கேத்தின பிறகு அந்த விளக்கை அடிக்கடி தூண்டி விடவோ அல்லது எண்ணெய் ஊற்றி கொண்டோ இருக்கக்கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட விட்டுடலாம். அகல் விளக்காக இருந்தாலும் சரி, எந்த விளக்கா இருந்தாலும் சரி, வெறும் தரையில வைக்கக்கூடாது. வாழை, அரசு, செம்பருத்தி, வெற்றிலை என சுபிட்சத்தை தரக்கூடிய ஏதாவது ஒரு இலை மேல வச்சுதான் அந்த விளக்கை ஏத்தணும். அதே போல நம்ம ஏத்துற அத்தனை விளக்குகளுக்கும் மஞ்சள், சந்தனம், குங்குமம் இடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெறுமனே விளக்குகள் மட்டும் ஏத்துறது அவ்வளவு உத்தமமான காரியம் இல்லை. அதனால எத்தனை விளக்குகள் ஏத்துறீங்களோ அத்தனை விளக்கையும் முதல் நாளே சுத்தம் செஞ்சு நல்லா தண்ணியில ஊற வச்சு சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் இட்டு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சரை மணி போல இந்த வேலையெல்லாம் முடிச்சிருங்க. அதன் பிறகு நீங்க அண்ணாமலையாருக்கு தீபம் ஏத்தின பிறகு வீட்டுல ஆறு மணிக்கு மேல நீங்க வந்து தீபம் இட்டுட்டு வரலாம்.
வாசல்ல முதல்ல வாசல்ல தான் நம்ம தீபம் இடணும். வாசல்ல தீபம் இட்ட பிறகு அங்கிருந்து நிலைவாசல்ல தீபம் ஏற்றி அதன் பிறகு பூஜை அறையில நம்ம முதல்ல விளக்கேத்திரணும். அதற்கு பிறகுதான் வீட்டில் மற்ற இடங்கள்ல நாம விளக்கேற்றணும். நான் முன்னமே சொன்ன மாதிரி இருபத்தி ஏழு தீபங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்றணும். அது எங்கெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசல்ல கோலத்தின் மேலே ஐந்து விளக்குகள் ஏற்றணும். அல்லது குத்து விளக்குல ஐந்து அகல் விள குத்து விளக்கே நம்ம ஐந்து திரி போட்டு ஏற்றிக்கலாம். இல்லைன்னா ஐந்து அகல் விளக்கு ஏற்றணும். நிலைவாசல்ல இரண்டு விளக்குகள் ஏற்றணும். வாசல் படியில நான்கு விளக்குகள் ஏற்றணும். திண்ணை, மாடம் அல்லது ஜன்னல்ல ஆறு விளக்குகள் ஏற்றணும். வீட்டுடைய நடுக்கூடத்துல இரண்டு விளக்குகள், பூஜை அறையில இரண்டு தீபங்கள், சமையல் அறையில இரண்டு தீபம், வீட்டுடைய பின்புறம் மூன்று விளக்குகள், வீட்டுடைய வெளியில யம தீபம் ஒன்று. இந்த கணக்குல நீங்க இருபத்தி ஏழு தீபங்கள் ஏத்தலாம். மற்றபடி நீங்க அதிகபட்சம் ஏத்துறீங்க, நூறு நூற்று நூற்றுக்கணக்கான விளக்குகள் ஏத்துறீங்க அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம்தான். அன்றைய தினம் வீடு முழுக்க பிரகாசமாக இருக்கணும். இந்த திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் பரணி அன்னைக்கே விரதம் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது பரணியை ஒட்டி மாலை ஆஹ் வியாழக்கிழமை மாலை பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆஹ் மூன்று மணி போலவே அவங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க. விரதம் ஆரம்பிச்சு அடுத்த நாள் திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையாருக்கு மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய அந்த தீபத்தை தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு அவர்களுடைய விரதத்தை முடிப்பாங்க. அது அவரவருடைய உடல்நிலையை சார்ந்தது. உங்களுக்கு அப்படி ஆரோக்கியமான உடல்நிலை இருக்கு அப்படின்னா நீங்க அந்த மாதிரி விரதம் இருக்கலாம். இல்லை அப்படியெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு காலையில அதிகாலையில எழுந்து அந்த நாலு மணிக்கே எந்திரிச்சிடணும். எழுந்து குளிச்சுட்டு நெற்றி நிறைய விபூதி இட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா சொல்லி முருகப்பெருமானுடைய திருநாமங்களை உச்சரிக்கணும். அன்னைக்கு நாள் முழுக்க ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ இந்த ரெண்டு மந்திரம் சொன்னா கூட போதுமானது. உங்களுக்கு சிவபுராணம் படிக்க முடியும், கந்த சஷ்டி கவசம் படிக்க முடியும், கந்தர் அனுபூதி படிக்க முடியும், கந்தர் அலங்காரம், திருவாசகம் இந்த மாதிரி விஷயங்களை உங்களால படிக்க முடியும் அப்படின்னா நீங்க அந்த நாள்ல படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஓம் நம சிவாய சரவண பவன்ற மந்திரம் மட்டும் போதும். பஞ்சாட்சரமும் சடாட்சர மந்திரமும் நம்முடைய வாழ்க்கையை அற்புதமாக இட்டு செல்லும். அதனால அந்த மந்திரங்களை மட்டும் சொல்றது போதுமானது. அடுத்தபடியாக விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், பழம், எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அன்னைக்கு மாலை வரைக்கும் பட்டினி விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க இருக்கலாம். ஆஹ் அந்த விரதம் இருந்து திருவண்ணாமலையில இறைவனை ஜோதி வடிவமாக தரிசித்த பின்னரே நம்முடைய விரதத்தை முடிக்கணும்.
அதே போல்
வீட்டுல சிவலிங்கம் இருக்கு, முருகப்பெருமான் இருக்காரு, வேல் இருக்கு, அம்பாள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு அன்றைய தினம் அபிஷேக வழிபாடு செய்யணும். ரொம்ப எளிமையா கூட செஞ்சுக்கோங்க. அபிஷேகம் செஞ்சுட்டு அலங்காரம் பண்ணிட்டு அவர்களுக்கு நல்ல நறுமணமான பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உங்களுடைய வழக்கம் எதுவோ, அதாவது வடை பாயசத்தோட ஒரு சிலர் வந்து இலை போடுவாங்க, ஒரு சிலர் வந்து இனிப்பு பதார்த்தங்கள் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னாலே பொரி உருண்டை, அதுக்கப்புறம் வந்து அப்பம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறது ஒரு சிலருடைய வழக்கமாக இருக்கும். அதெல்லாம் செய்யலாம். செஞ்சு நீங்கள் இறைவனுக்கு வழிபாடு செய்யலாம் நிவேதனமாக வச்சு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு உங்களால் ஒரு நபருக்காவது உணவு கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த விரதத்துடைய மகத்துவமே அதுதான். ஏன்னா அன்னைக்கு தினம் நம்ம வீட்டில் யாராவது வந்து சாப்பிட்றாங்க, உங்களால் யாருக்காவது அன்னதானம் செய்ய முடியுது அப்படின்னா அது சாக்ஷாத் பரமேஸ்வரனே வந்து அந்த சாப்பாடை எடுத்துக்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால அன்னைக்கு அன்னதானம் செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. வீட்டில் யாருக்கும் வீட்டை வீட்டில் வந்து யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கோ இல்லை வெளியில எங்கேயாவது எடுத்துட்டு போய் உங்களுடைய உணவை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். அதே போல் அன்னைக்கு முழு நேரம் உபவாசம் இருந்து விரதம் இருக்கிறவங்க நல்லா தண்ணி குடிங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அந்த முழு நாளும் நமசிவாய மந்திரத்தையும் முருகப்பெருமானுடைய சரவணபவ மந்திரத்தையும் சொல்லிட்டே இருங்க. உங்களுடைய எல்லா கஷ்டமும் தீரும். இந்த திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஆலயங்களிலும் வீடுகளிலும் எப்படி ஒளி ஒளி பிழம்பாக இறைவன் காட்சி தருகிறாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையும் செம்மையாக மாறும். நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவன் ஜோதியை ஏற்றி வைப்பார். வெறும் வெளிச்சம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட விரதம் இருங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா சொல்லி ஆனந்த மூர்த்தியான இறைவனை அர்த்தநாரீஸ்வர வடிவ மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய ஜோதியை கண்டு மகிழ்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லாராலையும் கோவிலுக்கு போயிட்டு ஜோதியை பார்க்க முடியாது. அதனால வீட்டில் இருந்தே நம்ம தொலைக்காட்சி மூலமா கூட இறைவனை நம்ம தரிசிக்கலாம். தரிசனம் பண்ணிட்டு வீடுகளில் விளக்கேத்தி வழிபாடு செய்யுங்க. எல்லா நலமும் வளமும் எம்பெருமான் ஈசன் அருள்வார், முருகப்பெருமான் துணை நிற்பார். அனைவருக்கும் எல்லா நலமும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.